நீண்ட மறைகள் ஆகமங்கள் நெடுநாள் முயன்று வருந்தி நின்று வேண்ட அவைகட்கு ஒரு சிறிதும் விளங்க காட்டாது என் மொழியை பூண்ட அடியை என் தலைமேல் பொருந்த பொருத்தி என் தன்னை ஆண்ட கருணை பெருங்கடலே அடியேன் உந்தன் அடைக்கலமே. நீண்ட மறைகள் ஆகமங்கள் நெடுநாள் முயன்று வருந்தி நின்று வேண்ட அவைகட்கு ஒரு சிறிதும் விளங்க காட்டாது என் மொழியை பூண்ட அடியை என் தலைமேல் பொருந்த பொருத்தி என் தன்னை ஆண்ட கருணை பெருங்கடலே அடியேன் உந்தன் அடைக்கலமே.